எங்கள் வேள்வி தாயம்மா.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி நாங்கள் நம் பாவைக்கை சாத்தி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்தே ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடுகையலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காரே புக்கிருந்த சீத்த முளை பத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து.
தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிடவும் திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோலுறுத்தி காட்டிடவும் பெண்ணினத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை ஐந்தாம் நாளாக நெல்லை மாவட்டத்தில் தொடர்ந்திருக்கிறார். அதன் காட்சிகளை நாம் தற்போது நேரலையில் பார்த்து வருகிறோம். ஐந்தாம் நாளான இன்று ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் வள்ளியூர், பனங்குடி
கிருஷ்ணந்திர பிரசாதம் எல்லாம் வெற்றியா இருக்கட்டும்.
ஐந்தாம் நாளான அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தின் ஐந்தாம் நாளான இன்று ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியின் வள்ளியூர், பனக்குடி, பழவூர், கருங்குளம், செட்டிக்குளம், கூடங்குளம், இடிந்தகரை, விஜயாபதி, உதயத்தூர், பரமேஸ்வரபுரம் மற்றும் ராதாபுரம் பகுதிகளில் மக்கள் சந்திப்பை கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இன்று நிகழ்த்துகிறார்.
சதம் தீர்க்கமாயு தேகதிரகாலத்திரத்து அசஞ்சலா பக்தி சித்திரத்து காந்திமதி அம்பிகா சமேத சாலிவாடீஸ்வர சுவாமி பிரசாத அனுகூல்ய சித்திரத்து.
கையில கையில
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீஃப் மினிஸ்டரா வரணும். அவ்வளவு பேரையும் சேர்த்து நீங்க சீஃப் மினிஸ்டரா வரணும். சரணையப்பா.
ஐயா அருள்வாக்கு சொல்லிருக்கேன். அருள்வாக்கு வைகுண்ட சாமி நாற்பது வரைக்கும் இருக்கு.
அம்மா வழியில் மக்கள் பயணம் செம்மையாக செல்லும் வழியில் உண்மையான
கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தின் ஐந்தாம் நாள் பயணம் தொடர்பாக நமது செய்தியாளர் சல்மான் தரும் கூடுதல் விவரங்களை இப்போது கேட்கலாம். வணக்கம் சல்மான், தற்போதைய அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டு வரும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் இந்த பயண விவரங்கள் குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிடவும், திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோலுரித்து காட்டிடவும், பெண்ணினத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மா வழியில் மக்கள் பயணத்தை தொடங்கி முதலாவதாக தென்காசி மாவட்டத்தில் தொடங்கினார். அதனை அடுத்தாக இரண்டாவது கட்டமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் தொடங்கி பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதே போன்று நாங்குநேரி சட்டமன்றம், அம்பாசமுத்திரம் அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் கடந்த நான்கு நாட்களாக அம்மா வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டு இன்றைய தினம் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஐந்தாம் நாளாக அம்மா வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். இதற்காக திருநெல்வேலி பகுதியில் இருக்கக்கூடிய தங்கு விடுதியிலிருந்து புறப்பட்ட AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு தங்கு விடுதியில் கூடியிருந்த ஏராளமான தொண்டர்கள் உற்சாகமாக வரவேற்பு அளித்தார்கள். அந்த பகுதியில் கூடியிருந்த தொண்டர்களும் அந்த அந்த பெண்களும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்தும் புத்தகங்களை கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்து வரவேற்றார்கள்.
அதேபோன்று இன்றைய தினம் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய பிறந்த நாள் என்பதால் பிறந்த நாளை முன்னிட்டு அருள்மிகு நெல்லையப்பர் அருள் அருள் தரும் காந்திமதி அம்மன் திருக்கோவில், அதேபோன்று அறுபடை வீடுகளின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், குற்றாலம் செண்பகா தேவி அம்மன் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் ஆகிய கோவில்களின் சார்பில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வென்று அம்மாவின் ஆட்சி உருவாக வேண்டியும், புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் ஆரோக்கியத்துடன் நீடூடி வாழ வேண்டியும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய பெயரில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அதற்கான பிரசாதங்களை வழங்கினார்கள். திருச்செந்தூர் முருகன் கோவில் சார்பில் சுவாமி சன்னதி முன்பாக சேவர் கொடியும் வேறு வேல் வைத்து அந்த சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வெற்றி வேர் மாலை வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அந்த இலை விபூதியுடன் கூடிய பிரசாதத்தை அர்ச்சகர்கள் வழங்கினார்கள். அதே போன்று ஆண்டாள் கோவிலுடைய ஸ்ரீரங்கம் அது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுடைய அந்த கிளியும் புரட்சி தாய் புரட்சி தாய் அம்மாவிடம் சின்னம்மா அவர்களிடம் வழங்கப்பட்டது. புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தனது பிறந்த நாளிலும் கூட ஒவ்வொரு மக்கள் அம்மா அவர்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்காக, அம்மா அவர்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக ஒவ்வொரு பகுதிகளுக்கும் நேரடியாக சென்று பொதுமக்களை சந்திப்பது, பொதுமக்களுடைய குறைகளை கேட்பதே தனது மகிழ்ச்சி என்பதை வெளிப்படுத்தும் விதமாக தனது பிறந்த நாளில் கூட புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் பொதுமக்களை சந்திப்பதற்காக செல்லக்கூடிய அந்த காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு தலைவர்களும் தங்களது பிறந்த நாள்களை உற்சாகமாக வேறு வேறு ஆடம்பரமாக கொண்டாடினாலும் கூட, ஆனால் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தான் தனது பிறந்த நாள் கொண்டாட்டம் என்பது பொதுமக்களுடைய அந்த AIADMK தொண்டர்களை அவர்களுடைய கோரிக்கைகளையும் குறைகளையும் கேட்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தற்பொழுது அந்த அம்மா வழியில் மக்கள் பயணத்தை தொடங்கி இருக்கிறார். ஒவ்வொரு பகுதியில் இப்ப திருச்செந்தூர் முருகன் கோவில் சார்பில் சேவர் கொடியும் வேலும் வழங்கப்பட்டு வெற்றி வேர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வெற்றி என்பது இந்த பிறந்த நாளில் புரட்சி புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மாவுடைய எண்ணங்களை நிறைவேற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அம்மா ஆட்சியை உருவாக்குவதற்கான அந்த அடையாளத்தின் வரவேற்கும் விதமாக தான் அந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலுடைய அந்த வெற்றி வேர் மாலையானது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஆண்டாள் கோவிலுடைய அந்த கோவிலுடைய அந்த கிளியும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடம் வழங்கப்பட்டிருப்பது அந்த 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 காட்சிகளை பார்க்கும் பொழுது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய அம்மாவளியில் மக்கள் பயணம் வெற்றி பயணத்தை நோக்கி தொடங்கி இருக்கிறது என்பதைத்தான் நாம் கண் முன்னால் நிறுத்தி வருகிறது. தங்கு விடுதியிலிருந்து புறப்பட்டு புறப்பட புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு வழி நெடுகிலும் அந்த தங்கு விடுதி அமைந்திருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் புடைசூழ ஏராளமான தொண்டர்கள் உற்சாகமாக வரவேற்பு அளித்து வரக்கூடிய காட்சிகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம்.
அன்னை தமிழ்நாட்டு அரசாட்சி நமதாக்க.
அதேபோல சல்மான், இன்று அந்த ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் எந்தெந்த பகுதிகளில் மக்களை சந்திக்க இருக்கிறார், அந்த பயண விவரங்களையும் சொல்லுங்க சல்மான்.
ஐந்தாவது நாளாக அம்மா வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் இன்று ராதாபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வள்ளியூர், பனகுடி, பலவூர், கருங்குளம், செட்டிகுளம், கூடங்குளம், இடிந்தகரை, விஜயாபதி, உதயத்தூர், பரமேஸ்வரபுரம், ராதாபுரம் ஆகிய பகுதிகளில் நேரடியாக சென்று ஒவ்வொரு பகுதிகளுடைய பொதுமக்களையும் பெண்களையும் AIADMK தொண்டர்களையும் சந்தித்து அந்த வழியில் உள்ள அந்த பகுதியில் உள்ள ஒவ்வொரு பொதுமக்களையும் பெண்களையும் சந்தித்து அவர்களுடைய குறைகளையும் கோரிக்கைகளையும் கேட்டறிய உள்ளார். நேற்றைய தினம் நேற்று அந்த அம்பாசமுத்திரம் மற்றும் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் அம்மாவளியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்ட போது புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கு அந்த பகுதி மக்களும் அந்த தொகுதியை சேர்ந்த ஒவ்வொரு தொண்டர்களும் அளித்த உற்சாக வரவேற்பு என்பது ஒட்டுமொத்தமாக எந்த தமிழகத்தில் தற்போது உள்ள எந்த தலைவர்களுக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. அதை நாம் கண்முன்னால் சாட்சியாக அமைந்தது. ஏனென்றால் இரவு நள்ளிரவில் பதினோரு பதினோரு மணி முதலாக பனிரெண்டு முப்பது மணிக்கு மேலாகவும் கூட ஒவ்வொரு கிராமங்களில் கண் விழித்து புரட்சி தாய் சின்னம்மா அவர்களிடையே பேச்சை கேட்க வேண்டும், அவர்களை பார்த்து விட வேண்டும், அவர்களிடம் தங்களுடைய குறைகளையும் கோரிக்கைகளையும் சொல்ல வேண்டும். ஏனென்றால் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தான் பெண்களுடைய அந்த மனதை புரிந்து கொண்டு திட்டங்களை தீட்டிய அம்மாவின் வழியில் ஆட்சியை நடத்துவார். பெண்களுக்கான ஆட்சியை நிச்சயமாக அம்மா புரட்சி தாய் சின்னம்மா அவர்களால் தான் நடத்த முடியும் என்ற நம்பிக்கையோடு பெண்கள் இரவு நேரங்களில் இளம்பெண்கள் கூட அந்த ஒவ்வொரு கிராமங்களில் இருந்து அந்த வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சி என்பது மிகப்பெரிய ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்காக அமைந்திருந்தது. அப்படியாக திருநெல்வேலி மாவட்டத்தில் ஐந்தாம் நாளாக புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய அம்மா வழியில் மக்கள் பயணத்தை எதிர்நோக்கி அந்த ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி ஒட்டுமொத்த தொகுதி மக்களே காத்திருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி நாங்கள் நம் பாவைக்கை சாத்தி நீராடினால் திங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்தே ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடுகையலுகல பூங்குவளை போதியில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காரே புக்கிருந்த சீத்த முளைபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வன் நிறைந்து கோதா கருட சமேத ஸ்ரீ ராஜகோபால சுவாமி அனுக்கிரக பிரசாத சித்திரஸ்து.
சுப்பிரமணியமங்கிரசோபோஸ்து பிரதிகிருப்ணீதமானவம்சோ மேதசஹ. அப்படி கீழே வச்சிருங்க. திருச்செந்தூர் பிரசாதம் எல்லாம் வெற்றியா இருக்கட்டும். நல்லா
குலதெய்வத பரிபாலன கிருபா கடாட்ச ரஸ்திரஸ்து. வாழ்த்துக்கள் அம்மா.
தனம் தானியம் பசும் கோபுத்திரலாபம் சதசம் பத்தரம் தீர்க்கமாயு தேகதிலகாத்திர சித்திரத்து அசஞ்சலா பக்தி சித்திரத்து காந்திமதி அம்பிகா சமேத சாலிவாடீஸ்வர சுவாமி பிரசாத அனுகூல்ய சித்திரத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீஃப் மினிஸ்டரா வரணும். அவ்வளவு பேரையும் சேர்த்து நீங்க சீஃப் மினிஸ்டரா வரணும். சரணையப்பா.
உலகை இங்கு விதைத்து உருவாக்க புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவி அம்மா, புரட்சி தலைவி
கடந்த பதிமூன்று கடந்த பதிமூன்றாம் தேதியிலிருந்து திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, நாங்குநேரி, அம்பாசமுத்திரம் மற்றும் ஆலங்குளம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டு அங்குள்ள கழக தொண்டர்களையும் பொதுமக்களையும் நேரில் சந்தித்த கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தொடர்ந்து ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் இன்று அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை துவங்கியிருக்கிறார். அதன் நேரலை காட்சிகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த நான்கு நாட்களாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு பல்வேறு தரப்பினரும் வரவேற்பு கொடுத்து வந்தனர். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வயது வித்தியாசமின்றி, சாதி இன பாகுபாடின்றி கையில் கட்சி கொடியுடன் காத்திருந்து கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிந்தது. தனது அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டுள்ள கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தனது பயணத்தின் வாயிலாக பொதுமக்களை நேரில் சந்தித்து அவர்களின் குறைகளை தாயுள்ளத்தோடு கேட்டறிந்து வருகிறார். அந்த காட்சிகளையும் நாம் கடந்த நான்கு நாட்களாக பார்த்து கொண்டு வருகிறோம். தற்போது ஐந்தாவது நாளாக இன்று ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள பல்வேறு பகுதிகளுக்கும் அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் மேற்கொண்டு மக்களை சந்திக்க இருக்கிறார்.
சிறப்பு திட்டம் வகுத்து செயலில் இறங்கும் தியாகத்தாயம்மா, எங்கள் தெய்வத்தாயம்மா. புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா. பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா, எங்கள்
அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டுள்ள கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தனது பயணத்தின் வாயிலாக புரட்சி தலைவி அம்மாவின் பொற்கால ஆட்சியில் முன்னெடுக்கப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்களை பட்டியலிட்டு வருகிறார். அது மட்டுமின்றி பொதுமக்களின் குறைகளை நேரடியாக கேட்டறிந்து அவர்கள் சொல்லும் குறைகளை கனிவுடன் குறிப்பெடுத்துக் கொள்கிறார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் கழகத்தின் ஆட்சி அமைந்தவுடன் தங்களது குறைகள் நிவர்த்தி செய்யப்படும் என்ற உறுதியையும் பொதுமக்களிடம் அவர் வழங்கி வருக வழங்கி வருகின்ற காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிந்தது.
தொண்டர்களுக்கு நன்மை செய்யும் எண்ணத்தோடு வந்த தாயம்மா,
தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிடவும் திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோலுரித்து காட்டிடவும் பெண்ணினத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இன்று ஐந்தாம் நாளான இந்த பயணத்தில் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று பொதுமக்களை நேரில் சந்திக்க இருக்கிறார்.